ஆரம்பித்த நேரம் உண்டான படபடப்பு இன்னும் நின்றபாடில்லை அவளுக்கு. அவனுடன் இயல்பாய் பேசியிருந்தால் இந்த பயம் படபடப்பு காணாமல் போயிருக்கும். தனக்காக அவன் இருக்கிறான் என்ற எண்ணமே பெரும் தெம்பை அளித்திருக்கும். ஆனால் இவை ஏதும் நடந்திராத நிலையில் உண்ணும் நேரம் அவனுக்கு அவளை ஊட்டச் சொல்ல வியர்த்து போனாள் அவள். அவளின் தடுமாற்றம் படபடப்பு அனைத்தையும் கண்டவன் சற்றாய் சிரித்து கொண்டான் மனதிற்குள். அன்னைக்கு நான் யாரோவா இருக்கும்போதே அந்த பேச்சு பேசினா இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசவும் நடுங்கிறாளே என்று எண்ணி வியந்தான் அவன். அன்றைய நாள் முடிய தனது அறைக்கு சென்றவனை இத்தனை நாள் உழைப்பும் அன்றைய நாளின் சோர்வும் சேர்ந்து ஆழ்ந்த நித்திரைக்கு இழுத்துச் சென்றது. மறுநாள் திருமணத்திற்கு விடியற்காலையே எழுந்தவன் காதில் கேட்டது கண்மணியின் குரல்தான். மணமகன் அறையும் மணமகள் அறையும் அருகருகே இருக்க, மணமகள் அறையில் இருக்கும் பால்கனியில் நின்று தன் திருமணத்திற்கு வந்திருந்த தோழி உமாவிடம் பேசிக்கொண்டிருந்தாள் அவள். என்னடி ரிசப்ஷனில் நீயும் உட்பியும் இரு துருவங்கள் மாதிரி பேசிக்காமையே இருந்தீங்க? நான் பார்த்த வரைக்கும் ரிசப்ஷனில் நிற்கிற கப்புள்ஸ்னால் அப்பப்போ பேசிப்பாங்க, சிரிச்சுப்பாங்க. அப்படிலாம் உங்களுக்குள்ளே எதுவும் நடந்த மாதிரியே தெரியலையே. உனக்கு இந்த மேரேஜில் விருப்பம் தானே என்றவளின் தோழி உமா கேட்க, ஏண்டி இப்படி கேட்குற, அதெல்லாம் விருப்பம்தான் என்றாள் கண்மணி. சிவா அண்ணாவை உனக்கு பிடிச்சிருக்கு தானே என்று அவள் தோழியை அவள் ஆதுரமாய் கேட்க, இந்த பேச்சுவார்த்தை தானாய் மணமகன் அறையிலிருந்த சிவாவின் காதில் விழ, அவள் என்ன கூறப்போகிறாள் என அறிய ஆர்வமாய் காத்திருந்தான். அவரோட அம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்குடி என்றாள் அவள் குறும்பாய் கண் சிமிட்டி. மாமியாரை பிடிச்சிருக்குன்னு சொன்ன ஒரே ஆள் நீயா தாண்டி இருப்ப என்றவள் அங்கலாய்க்க, பின்ன கல்யாணத்தன்னைக்கு வந்து கட்டிக்க போகிற பையனை பிடிக்குமான்னு கேட்ட ஒரே ஃப்ரெண்டு நீயா தாண்டி இருப்ப என கண்மணி அவளை கேலி செய்ய, நேரடியாய் பதில் சொல்லு, உனக்கு சிவா அண்ணாவை பிடிக்குமா பிடிக்காதா என மீண்டும் அவள் அக்கேள்வியையே கேட்க, தன் மனதை தானே இன்னும் அறிந்திடாத நிலையில் இதற்கு எப்படி பதில் கூறுவது என யோசித்த கண்மணி, அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அவரோட அம்மாவுக்காக தாண்டி இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். எல்லாரும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனதும் பையன்கிட்ட தானே கடலை போடுவாங்க. நான் என் அத்தை கிட்ட தான் தினமும் பேசினேன். She so sweet you know என்று அவள் கூறிக்கொண்டிருந்த நேரம் தமயந்தி திருமணத்திற்கு தயாராகச் சொல்லி அவளை அழைக்க, இதோ வந்துட்டேம்மா என்று உரைத்து உள்ளே சென்றாள் அவள். அவள் அவனின் அம்மாவை பிடிக்கும் என கூறியதை கேட்டவனின் மனதில் சிறு பெருமையும் பெரும் பொறாமையும் சூழ்ந்தது. வாடி என் கருப்பட்டி கள்ளி, என் அம்மாவை தான் பிடிக்குமா உனக்கு? உனக்கு கொடுக்குறேன்டி ஷாக் ட்ரீட்மெண்ட்னா என மனதில் சபதம் எடுத்து கொண்டான் அவன். திருமண சடங்கின் போதும் தாலி கட்டும் சமயத்திலும் அவனின் முகம் இறுக்கத்தையே காண்பிக்க சிறிதளவு கூட அவனின் இதழ் விரியாமல் இருப்பதை கண்டவள், இவர் நம்மளை பிடிக்காம மேரேஜ் செஞ்சுக்கிறாரா? இவ்வெண்ணமே அவளின் மனதில் பாரமாய் ஏறி வலியை கொடுக்க, சேச்சா அப்படிலாம் இருக்காது, பிடிக்காம தான் நேற்று சிரிச்சாரா? இவர் தான் அடிக்கடி கோவப்பட்டு முருங்கை மரம் ஏறுவார்னு அத்தை சொன்னாங்களே, நம்மளும் தான் அதை பார்த்துருக்கோமே, அப்படிதான் ஏதாவது இருக்கும் என்று தன் மனதை தேற்றிக்கொண்டு சடங்கில் கவனம் செலுத்தினாள் அவள். அவன் அவளுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறேன் என இவள் முன் உம் என்றும் மற்றவர்கள் முன் அழகாய் சிரித்து ஜம் என்றும் இருந்தான். அதை அறியாத பெண் அவளோ மனம் கலங்கிக் கொண்டிருந்தாள். திருமணம் முடிந்து நெருங்கிய சொந்தங்கள் மட்டுமே இருந்த நிலையில் இவர்களின் திருமணச் சடங்குகள் முடிந்திருந்த சமயம் இருவரும் உணவருந்திவிட்டு வந்து கொண்டிருக்க அப்பொழுது சிவகாமியின் வயதையொத்த இரு பெரியவர்கள் பேசிக்கொண்டிருந்தனர். ஏம்மா இந்த சிவகாமிக்கு வேற பொண்ணே கிடைக்கலன்னா இந்த பொண்ணை தேடி பிடிச்சிருக்கா? அதுவும் நம்ம சிவா கலர் என்ன, இந்த பொண்ணோட கலர் என்ன என்று அப்பெரியவர் அருகில் இருந்தவரிடம் பேசிக்கொண்டிருக்க, இது கண்மணியின் காதில் விழ இதற்கு தன் கணவரின் எதிர்வினை எவ்வாறாய் இருக்கும் என அறிந்து கொள்ள அவள் அருகிலிருந்த அவனை நோக்க அவனோ கைபேசியில் எவருடனோ பேசிக்கொண்டிருந்தான். அந்த பாட்டி பேசியதை விட இவன் தனக்காக பேசவில்லையே, உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லவில்லையே என்பதுதான் இவளின் மனக்குமுறலாய் இருந்தது. தொலைபேசியில் பேசி இருப்பவன் இப்பேச்சை கவனித்திருக்க மாட்டான் என்ற எண்ணம் எல்லாம் அவளுக்கு இல்லை. இவனுக்கு தன் நிறம் ஒரு குறையாய் தோன்றியிருக்கும், அதனால்தான் தனக்காய் பேச வரவில்லை என்று எண்ணினாள் அவள். தூரத்திலிருந்து இவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த சிவகாமி அந்த பாட்டியிடம் வந்து, என் மருமகளுக்கு என்னம்மா குறைச்சல்? அவ கோயில் சிலை போல தெய்வீக அழகு. வாழ்க்கைக்கு அழகும் கலரும் முக்கியம் இல்லைம்மா, நல்ல குணமும் குடும்பத்தை அனுசரணையாக நடத்துகிற பண்பும் தான் முக்கியம். அது என் மருமகள்கிட்ட நிறையவே இருக்கு என்று அவர் பேச வாயை மூடிக்கொண்டார் அவர். கண்மணி மனம் அசுவாசமாக மென்மையாய் சிரித்து கொண்டாள். தற்போது தன்னை அவள் தேற்றிக்கொண்டாலும் பிற்காலத்தில் இந்த நிறத்தை பற்றிய தாழ்வு மனப்பான்மை அவர்களுக்குள் ஏற்படுத்தப் போகும் ஊடலையும் கூடலையும் அறிந்திருக்கவில்லை அவள். அவளின் தோழி உமா கிளம்புவதற்கு தயாராகி விடை பெற வந்தவள் கண்மணியிடம் தனியாக பேச வேண்டும் என கூறி தனியறைக்கு அழைத்துச் சென்றாள். அவங்க பேசுறத கேட்டுட்டு தாண்டி இருந்தேன், நீ இதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காத. உங்க ரெண்டு பேருக்கும் விருப்பம் தானே இந்த கல்யாணத்துல? ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி கூட நான் பார்க்கல, அதனால கேட்டேன். சிவா அண்ணா முகமே இறுக்கமா இருந்த மாதிரி இருந்தது. நீ சொன்ன மாதிரி பெரும் கோவக்காரர் தான் போல, எப்படி சமாளிக்க போறியோ என்று அவள் கூறியதும், அவரை பிடிக்கல தான், அவரோட கோபமான நேச்சர் நினைச்சு பயந்தந்தான். ஆனா இவ்வார்த்தை கண்மணி கூறியிருந்த சமயம் கைபேசியில் தன் தொழில் விஷயமாய் பேசிக்கொண்டிருந்த சிவாமியின் காதில் விழ, ஆனால் முழுதாய் கேட்க முடியாமல் அலைபேசி மறுமுனையில் அவன் கவனத்தை திசை திருப்ப, மீண்டும் அலைபேசியில் கவனம் வைத்தவனின் மனதில் அவளின் பிடிக்கலை என்கின்ற வார்த்தை ஆழமாய் பதிந்தது. அவளின் பேச்சை அரைகுறையாய் கேட்டு அவள் மீதான கோபத்தை மலை போல் மனதில் தேக்கி அவ்விடத்தை விட்டு நகர்ந்திருந்தான் அவன். ஆனால் எல்லாம் இந்த மேரேஜுக்கு ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அவர் என் ஹஸ்பண்ட் டி, ப்ளீஸ் அவரை பற்றி எதுவும் துறவா பேசாதடி என்று கண்மணி தன் கணவனுக்காய் பரிந்து பேச, அவள் பேசியதில் ஆச்சரியத்தில் வாய் பிளந்தாள். உனக்காக பேசின என்ன சொல்லணும், எப்படியோ நல்லா இருந்தா சரிதான் என விளையாட்டாய் கூறியவள், தாலி கட்டிட்டா புருஷனை ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டேங்கிறாங்கப்பா இந்த பொண்ணுங்க என மனதிற்குள் நினைத்து வாய்க்குள் சிரித்து கொண்டே உமா விடை பெற்று செல்ல, அடியை கோச்சிட்டியாடி என்று கண்மணி கேட்டது உமாவின் செவியை தீண்டாது காற்றோடு கலந்தது. ஒரு வாரம் முன்பு ஆன்சைட்டில் இருந்து பெங்களூர் பணியிடத்திற்கு வந்து உமாவிற்கு தன் உற்ற தோழி தன் கணவனாகப் போகிறவரிடம் போனில் கடலை வறுக்கவில்லை என்பதே இருவருக்கும் இத்திருமணத்தில் விருப்பமில்லையோ என்கின்ற சந்தேகத்தை விளைவிக்க, தன் தோழியின் வாயிலிருந்து தன் கணவனை தனக்கு பிடிக்கும் என்கின்ற வார்த்தையை வரவைக்கும் எண்ணத்தின் பொருட்டே அவள் காலையிலும் தற்போதும் தன் தோழியின் வாயை கிளறினாள். ஆனால் அதுவே இருவருக்கும் மனதில் சங்கடத்தை விளைவிக்கும் என அறிந்திருக்கவில்லை அவள். அச்சங்கடத்தை தீர்க்கவும் கடவுள் அவளை கருவியாய் உபயோகிக்கப் போவதையும் அறிந்திருக்கவில்லை அவள். பேசி முடித்து தன் அலைபேசியின் அழைப்பை துண்டித்து அமர்ந்திருந்த சிவாவின் மனம் கொதிநிலையில் இருந்தது. அப்படி எதுக்கு பிடிக்காம என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டலாமா? என் கூட தானே வாழப்போறா, என் அம்மா கூடவா வாழப்போறா? அவங்களுக்காக ஒத்துக்கிட்டது போலவா பேசுறா என மனதிற்குள் குமைந்து கொண்டிருந்தான் அவன். அவள் மீது தனக்கு ஏற்பட்டிருக்கும் நேசம் அவளுக்கு தன் மீது இல்லையே என்ற வருத்தம் விளைவித்த கோபம் அது. அக்கோபத்தை அன்றைய முதலிரவு வரை பிடித்து வைத்துக் கொண்டிருந்தான் அவன். தான் அவளுக்காக இதுவரை ஒரு வார்த்தையும் கூட பேசவில்லை, அவளை இயல்பாய் தன்னுடன் பேச வைக்கவும் தான் முயற்சி செய்யவில்லை என வசதியாய் மறந்து போயிற்றது அவனுக்கு. கோபத்தை அடக்கி நிதானமாய் சிந்தித்திருந்தால் அவனின் தவறும் அவளுடைய தவறு இதில் எதுவும் இல்லை எனவும் உரைத்திருக்கும் அவனுக்கு. கோபம் கொண்டவனை மட்டுமல்ல தன்னை சார்ந்தவரையும் வதைக்கும் என நிரூபித்தது அன்றிரவு அவன் செயல். அவளிடம் கடுமையாய் பேசும்போதே அவன் ஏதோ பெரும் குற்றம் புரிவதாய் அவன் மனம் அவனுக்கு உணர்த்தி இருக்க, அதையும் பொருட்படுத்தாது தான் அவளை வார்த்தையால் வறுத்தெடுத்தான் அவன். அவளிடம் கடுமையாக பேசி படுத்திருந்தவன் மனம் தற்போது குற்ற உணர்ச்சியில் தவித்தது. ஆம், அவளிடம் கொட்டி தீர்த்த பின் அவன் மனம் சமன்பட்டிருந்தது. அவனின் செயலை எண்ணி குற்றம் புரிந்தவன் போல வெகுவாய் குறுகுறுத்தது அவனின் மனம். எவர் மேல் தவறு, எதற்காக இந்த கோபம் என அறிவதற்காக மண்டபத்தில் அவள் கூறிய வார்த்தைகளை நிதானமாய் அசை போட்டிருந்தான் அவன். ஆனான்னு ஏதோ சொல்ல வந்தாளே, அது தெரியாம அவ பேசினதை முழுசா கேட்காம திட்டிட்டோமே, பிடிக்காமலா இப்ப கூட என்னை தேடி பால்கனிக்கு பேச வந்தா என்று அவன் மூளை இடித்து உரைக்க, இப்போது இவனின் மனம் அவளை திட்டியதன் குற்ற உணர்வில் தவித்தது. படுக்கையில் அவன் திரும்பி பார்க்க கண்ணில் நீர்க்கோடுடன் தூங்கிக் கொண்டிருந்தவரை பார்க்கவும் அவள் மீது நேசம் கொண்ட அவனின் மனம் துடித்துதான் போனது. தான் அன்பு செலுத்தும் எவரிடமும் திரும்பவும் அவ்வன்பை எதிர்பார்க்க மாட்டாள் கண்மணி. தன் அன்பை மட்டும் பொழிந்துவிட்டு சென்றிடுவாள்.
இக்குணமே அவளை சிவாவின் சினத்தை தாண்டியும் அவன் மீது அன்பு செலுத்த வைத்தது. அந்த அளவிற்கு சிவாவின் மீது பெரும் நேசம் வைத்திருந்தாள் அவள். நீ என்னை விரும்பாவிடினும் நான் நேசிக்கிறேன் உன்னை, எப்போதும் நேசித்து கொண்டே இருப்பேன் உன்னை என்று வாழும் மனது அவளுடையது. ஆகையால் தான் தன் அன்பு அவனை மாற்றும் என்ற நம்பிக்கையுடன் உறங்கி போனாள் அவள். அமைதியான நிர்மல முகத்துடன் உறங்கியிருந்தவளை இமை சிமிட்டாது பார்த்தான் சிவா. வெரி சாரிடா கண்மணி, மனசிற்குள் அவளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். சின்ன நெத்தி, முகத்துக்கு ஏத்த அளவு கண்தான், மூக்கு கொஞ்சம் லைட்டா சப்பைதான், சிவந்த உதடு, அது ஓரத்துல அழகான மச்சம், சாஃப்ட் கண்ணம், செம்ம கலையான அழகான முகம் என அவளை பார்த்து தனக்குள் வர்ணித்து கொண்டு இருந்தான். ஆனா உன்கிட்ட எனக்கு பிடித்த ஒன்று இருக்குடி கருப்பட்டி அழகி, என்னன்னு தெரியுமா என வாய்விட்டே பேசினான் தூங்கிக் கொண்டிருந்த அவளிடம். அம்மா கொடுத்த உன் போட்டோல அதுதான் என்னை ரொம்ப கவர்ந்தது கண்மணி. அது இப்ப சொல்ல மாட்டேன், பாப்போம் நீயே கண்டுபிடிக்கிறியான்னு என மனம் போன போக்கில் பேசிக்கொண்டிருந்தான் அவன். ஆமா, ஆனான்னு என்னடா சொல்ல வந்த? அதை கவனிக்காம போயிட்டேனே என்று மீண்டும் அப்பேச்சிலேயே அவன் மனம் வந்து நிற்க அப்படியே யோசித்திருந்தவன் தூக்கத்திற்குள் சென்றான். காலை கண்மணியின் தாய் தந்தையர் அவர்களை மறுவீடு என தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல தன் அத்தையும் உடன் வர வேண்டும் என அடம் பிடித்து அழைத்துச் சென்றாள் கண்மணி. சிவா தன் தொழில் வேலையில் படு பிஸியாகிவிட கணினியில் மட்டுமே பாதி நேரத்தை கடத்தினான் அவன். எவருடனும் அமர்ந்து பேசவும் நேரமில்லை அவனுக்கு. மதியம் உண்ட மயக்கத்தில் உறங்கியவன் மாலை விழித்த நேரம் வந்தாள் கண்மணி. இங்க பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் தம்பதியரா வரதா வேண்டிட்டு இருந்தேன், இன்னைக்கு போயிட்டு வந்துடலாமாங்க? தயங்கி தயங்கிதான் கூறினாள் அவள். தன்னிடம் எதையும் மனம் விட்டு இயல்பாய் பேசவும் முடியாத அளவிற்கு தான் அவளை காயப்படுத்தியிருக்கிறோம் என எண்ணி வெட்கியது அவனின் மனம். இன்னைக்கு இவகிட்ட கண்டிப்பா மனசு விட்டு பேசணும் என்று எண்ணிக்கொண்டான் அவன். கண்டிப்பா போலாம் கண்மணி, இதோ குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என்று உரைத்து கிளம்பினான் அவன். ஆஞ்சநேயரின் சன்னதியில் தம்பதியராய் அர்ச்சனை செய்து பிரகாரத்தை சுற்றி வந்து ஒரு ஓரமாய் அமர்ந்தனர் இருவரும். கண்ணை மூடி கடவுளிடம் பேசிக்கொண்டிருந்தாள் கண்மணி. என்னை பிடிக்காத ஒருத்தருக்கு ஏன் என்னை கட்டி வச்சுங்க? ஏன் எனக்கு அவர் மேலே காதல் வர வச்சுங்க? அவருக்கு என் மேலே கடைசி வரைக்கும் காதல் வராமல் போயிட்டா நான் என்ன செய்யறது? இவற்றை மனதினுள் எண்ணும் போதே மூடியிருந்த விழிகளில் நீர் நிறைக்க, உதடு துடிக்க, அவளின் முகத்தினையே மூடியிருந்த முகம் காட்டிய உணர்வுகளையே பார்த்திருந்த சிவா அவளின் கண்ணீர் மூடிய விழிகளை தாண்டி விழவும் வேதனையுற்றான். தன் சொல் தான் அவளை வதைக்கிறது, தான் மட்டுமே அவளின் வேதனைக்கு காரணம் என எண்ணி வருந்தினான். அவள் இவ்வாறு தன்னவனுக்கு தன்னை பிடிக்கவில்லை என்பதை கண்மூடி கடவுளிடம் கூறியிருந்த நேரம் சட்டென மனதில் விரிந்தது அந்த காட்சி. நிச்சயத்தில் சிவா அவளை பார்த்து அழகாய் சிரித்த அந்த காட்சி. அதன் பின் வரவேற்பிலும் அவளுக்கு தாகம் எடுக்கும் போதும் பழச்சாறு வர வைத்து குடிக்க செய்தது, கால் வலிக்கிறதா என கேட்டு அவளை சிறிது நேரம் அமர செய்தது என இவை அனைத்தும் அவளின் கண்முன்னே படமாய் விரிய, உன்னை பிடிக்காம தான் அன்னைக்கு அப்படி உன்னை பார்த்துக்கிட்டாரா? துளி வெறுப்பு கூட அப்ப அவர்கிட்ட முகத்துல இல்லையே.
அதன் பிறகு கோபம் கொள்ளும் அளவுக்கு என்னமோ நடந்திருக்கு என அவளின் மனம் இடித்து உரைக்க சற்று தெளிந்தது அவளின் மனசு. இன்று அவருடன் எவ்வாறேனும் மனம் விட்டு பேச வேண்டும் என முடிவு செய்து கொண்டாள் அவள். தனக்கு தெளிவளித்த ஆஞ்சநேயருக்கு மனமாற நன்றியுரைத்து தன் வேண்டுதலை முடித்து எழுந்ததும் இவனும் உடன் எழுந்தவன் அவளுடன் நடக்க அங்கே உமாவை கண்டவளின் மனம் மகிழ்ச்சி கொள்ள உமா என்று அழைத்து கொண்டே அவள் அருகில் சென்று அவள் கைப்பற்ற அவளின் கையை உதறிவிட்டாள் உமா. இவர்களுடன் சற்று விளையாடி பார்க்க எண்ணிய உமா கோபமாய் முகத்தை வைத்துக் கொண்டாள். ஏனோ இவளின் உதறலில் கோபமுற்றது சிவாவின் மனது. இவ யார் என் பொண்டாட்டியை உதாசீனப்படுத்துறதுக்கு என அவன் அறியாது அவனின் கண்மணிக்காக வரிஞ்சு கட்டி கொண்டது அவனின் மனது. நேற்று என்னமோ உன் புருஷனை ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு அப்படி இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுன, இன்னைக்கு எதுக்கு வந்து என் கையை பிடிக்கிற? புருஷன் வந்ததும் ஃப்ரெண்டை கழட்டி விட்டுட்டியா? கேள்வி தாம்மா கேட்பட்டிருக்கேன், ஆனால் நேற்று கண் கூட பார்த்துட்டேன். போதும்டி உன்னோட சவகாசம் என உமா மனதிற்குள் சிரித்து கொண்டே வெளியில் கோபமுகமாய் பேச, ப்ளீஸ் உமா, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே 1000 இருக்கும், அதுக்காக பப்ளிக்கில் எல்லாரும் பார்க்கும்போது கண்மணி எப்படி பேசாதீங்க, எல்லாரும் அவ தான் என்னமோ தப்பு பண்ணிட்ட மாதிரி பார்க்குறாங்க பாருங்க என்று சிவா கண்மணிக்காக பரிந்து வந்து உமாவிடம் பேச ஆச்சரியத்தில் வாய்ப்பிழந்தாள் உமா என்றால் இனம் புரியாத சந்தோஷத்தில் நீந்தி கொண்டிருந்தாள் கண்மணி. உமா வாய்க்குள்ளேயே சிரித்து கொண்டவள், பிடிக்காம கட்டிக்கிட்டவங்க தான் ஏன் புருஷன் ஏன் பொண்டாட்டின்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வருவாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சே என தாடையில் கை வைத்து வியப்பது போல் உமா பேச கணவன் மனைவி இருவருமே அசட்டு சிரிப்பு சிரித்தனர். சும்மா ரெண்டு பேரையும் கைலி செய்யலாமேன்னு தான் அப்படி பேசினேன், மற்றபடி உன் மேலே எந்த கோவமும் இல்லை கண்மணி. ரெண்டு பேரும் மேரேஜ் முன்னாடி ஃபோனில் பேசிக்கலன்னு தெரிஞ்சதும் பிடிக்காம தான் இந்த மேரேஜ் நடக்குதோன்னு நினச்சிட்டேன். நேற்று உன் புருஷனை ஒரு வார்த்தை கூட மற்றவங்க குறைவாக பேசிடக்கூடாதுன்னு என்கிட்ட நீ பேசினதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எவ்வளோ பிடிச்சிருந்தா நேற்று அப்படி பேசியிருப்ப என்று உமா சிரித்து கொண்டே கூற, ஐயோ மானத்தை வாங்குறாளே என்று எண்ணிய கண்மணி அவன் முகம் காணவியலாது வெட்கத்தில் தலை கவிழ்ந்தாள். அந்த ஆனாவிற்கான விடை இப்போது தெரிந்து கொண்டான் சிவா. மேடம் எனக்காக பெருசாக சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க போலியே, இது தெரியாம அவளை பிடிக்கலன்னு சொல்லி ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டோமே என மனம் வருந்தினான் அவன். என்னங்க, இவன் என் ஃப்ரெண்டு உமா, பெங்களூர்ல ஐடியில் ஒர்க் பண்ணுறா, என்னோட பால்ய சிநேகிதின்னு சொல்லலாம் என்று கண்மணி உமாவை அறிமுகப்படுத்தவும், உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை இல்லை, அதான் பிடிக்காத கணவன் மனைவி என்னெல்லாம் செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது என உமா கூறியதை அவளுக்கே திருப்பி போட்டான் அவன். வெரி சாரி அண்ணா, சும்மா தான் அப்படி பேசினேன். கண்மணியை நல்லா பார்த்துக்கோங்க அண்ணா, இந்த காலத்தில் கண்மணி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறது ஒரு கஷ்டம் அண்ணா என்று அவள் கூறியதும், ஆமாம் ஆமாம், இவ்வளோ பொறுப்பாக எல்லாத்தையும் செய்கிற பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்தான் என பொறுப்பில் சற்று அழுத்தம் கூட்டி கிண்டலாய் அவன் உரைக்க, அடடா இவர் இன்னும் அந்த பெங்களூர் விஷயத்தை மறக்கல போலையே என மனதில் எண்ணிக்கொண்டு கண்மணி நிற்க, அவன் கூற்றில் சிரித்த உமா, ஆப்போசிட் போல்ஸ் அட்ராக்ட்ஸ் அண்ணா, உங்கள் ரெண்டு பேரையும் அடுத்த தடவை பார்க்கும்போது எப்படி அட்ராக்ட் ஆகி ஒட்டிக்கிட்டு சுத்துறீங்கன்னு தான் பார்க்கணும் என்றாள் அவள்.
ஆமா, நீ பெங்களூர் போகாம இங்கெங்க சுத்திட்டு இருக்க என்று கண்மணி வினவ, நீ பழக்கிவிட்ட பழக்கம் டி, இவரை பார்க்காம போக முடியல என ஆஞ்சநேயரை அவள் கை காட்ட, கண்மணிக்கு ஆஞ்சநேயரை அவ்வளோ பிடிக்குமா என்று கேட்டான் சிவா. பிடிக்குமாவா? உங்க பொண்டாட்டி பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு பாஸ் என்று உரைத்தாள். இன்னைக்கு நைட் ட்ரெயின்ல கிளம்புறேன்டி பெங்களூருக்கு. அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக உன் வீட்டுக்கு வரேன். சீக்கிரம் நல்ல விஷயம் சொல்லணும்னுலாம் சொல்ல மாட்டேன், அது உங்க பர்சனல். ஆனால் காதலால் கசிந்துருங்கி வாழுங்க. அடுத்த தடவை நான் பார்க்கும்போது உன்னோட இந்த கண்ணிலையும் காதல் பல பலன்னு மின்னணும். அப்படி மின்ன வைக்கிறது உங்க பொறுப்பு அண்ணா என்று உரைத்து விடை பெற்று சென்றாள் அவள். காரில் பக்கவாட்டில் அவளை பார்ப்பதும் முன்னே சாலையை பார்ப்பதும் என தீவிரமாய் அவளை ரசித்து கொண்டேதான் ஓட்டினான் கார். அவளுக்கு தான் மனம் ஒரு நிலை கொள்ளாமல் அவனின் ஓரவிழி பார்வையின் ரசனையில் தத்தளித்து கொண்டிருந்தது. வீட்டிற்குள் நுழைந்து அவர்களின் அறைக்குள் சென்ற நொடி அவளின் கையை பற்றியவன் சாரி கண்மணி என்றான் முகத்தில் வலியை தேக்கி. கோபக்காரன்தான், ஆயினும் தவறு இல்லாது தன் கோபத்தால் பிறரை காயப்படுத்தி விட்டோம் என தெரிந்தால் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டான் சிவா. அதுவும் கண்மணியின் வேதனை முகம் அவனை வெகுவாய் வலிக்க செய்தது. தன் மனைவி தன் பொறுப்பல்லவா, அந்த எண்ணம் இல்லாமல் தானே அவளை காயப்படுத்தி விட்டோமே என வருந்தினான் அவன். நம்ம சிடுமூஞ்சி மச்சானுக்கு சாரிலாம் கேட்க தெரியுமா என கண்களில் வியப்பை தேக்கி மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்டு அவன் முகத்தை அவள் பார்க்க, மெத்தையில் தன் அருகே அவளை அமர்த்தியவன் அவளின் கையை தன் கைக்குள் பொதிந்து வைத்து வருடியவன், ஏன் இந்த ஷாக் லுக்? சாரி கூட கேட்காதவன்ற அளவுக்கு என்னை கெட்டவனா நினைச்சு வச்சிருக்கல்ல நீ என்று அவன் கேட்க, ஆம் இல்லை என இரு பக்கமும் அவள் தலையாட்ட வாய்விட்டு சிரித்து அவளின் தாடையை பிடித்தவன், ஆமான்னா இப்படி ஆட்டணும், இல்லைன்னா இப்படி ஆட்டணும், என் கருப்பட்டி அழகி என அவனே தன் கை கொண்டு அவளின் தலையை ஆட்ட, உங்களுக்கு இப்படிலாம் கூட பேச தெரியுமா? அடுத்த மைண்ட் வாய்ஸ் அவளுடையது. இவன் இப்படிலாம் கூட பேசுவானான்னு தானே யோசிக்கிற என அவன் கேட்டதும், என் மைண்ட் வாய்ஸ் லவுட் ஸ்பீக்கர் போட்டு வெளியில வரைக்கும் கேக்குதா என மைண்ட் வாய்ஸில் பேசுகிறோம் என நினைத்து வாய் திறந்து அவள் பேச, ஹஹஹா, உன் கண்ணு தான் அத்தனை மொழி பேசுதே, அது போதும் நீ நினைக்கிறத நான் கண்டுபிடிக்க என கண் சிமிட்டி அவன் கூற, நேற்று பிடிக்கலன்னு சொன்னீங்களே, அம்மாக்காக தான் மேரேஜ் செஞ்சுக்கிட்டு தான் சொன்னீங்களே, இப்போ மட்டும் எப்படி பிடிச்சதான்? நான் நேற்று எவ்வளோ ஃபீல் செஞ்சேன் தெரியுமா என தன் மனவேதனையை கண்களில் தேக்கி அவள் கூற, அவள் முகத்தை தன் மார்பில் தாங்கி அணைத்து கொண்டான் சிவா. வெரி சாரிடா கண்மணி, நேற்று ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நான் அப்படி பேசி உன்னை ஹர்ட் செஞ்சிருக்கக்கூடாது, என் மேலே தான் தப்பு. நியாயம் இல்லாமல் கோவப்பட்டால் கண்டிப்பாக நானே போய் சாரி கேட்டுடுவேன், அது யார் எவருன்னெலாம் பார்க்க மாட்டேன். அதே மாதிரி என் பேரில் தப்பில்லை, என்னோடது நியாயமான கோவம்னா கண்டிப்பாக என்கிட்ட மன்னிப்பை எதிர்பார்க்கக்கூடாது என்று அவன் அவளின் தலையை கோதி கோரிக்கொண்டிருக்க, அவன் இடையை கட்டிக்கொண்டு அவன் மேல் சாய்ந்து அவன் மார்பினில் முகத்தை புதைத்து கொண்டாள்.
அதனால தான் பெங்களூரில் என்னை திட்டினதுக்கு சாரி கேட்கலையா நீங்கள் என்று கேட்டாள். அங்கே கொஞ்சம் கூட பாதுகாப்பு உணர்வே இல்லாமல் நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை நான் கட்டிக்க சம்மதிச்சதே அதிசயம்தான் என்றான் அவன். அப்புறம் ஏன் ஒத்துக்கிட்டீங்களா என அவனை விட்டு தள்ளி அமர்ந்து முகத்தை உர்ரென வைத்து அவள் கேட்க, ஓ மேடம் கோவமா கேட்குறீங்களா? எனக்கு குட்டி பாப்பா முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு ஃபீல் தானே வருது என சிரித்து கொண்டே கூறியவன் அவள் கன்னம் கிள்ளி, மேடம் ஏன் அன்னைக்கு அவ்வளோ கோவப்பட்டு திட்டினவனை மேரேஜ் செய்ய ஒத்துக்கிட்டீங்களா என்று ஆர்வமாய் என்னதான் கோவப்பட்டாலும் அந்த கோவம் என்னோட நலனுக்காக, நான் என்ன சேஃபாக பார்த்துக்கலன்னு வந்த கோவம் தானே. அதோட உதவி செஞ்சுட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்காம என் பேர் கூட கேட்டுக்காம இருந்த உங்கள் சுபாவம் நீங்கள் ரொம்ப நல்லவர்னு என் மனசுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால பிடிச்சும் போச்சு. நீங்கள் இப்படி என்கிட்ட எந்த ஈகோவும் இல்லாமல் சாரி கேட்குறது அதுவும் ரொம்ப பிடிக்குது என விழிகள் மின்ன கன்னத்தில் குழி விழ சிரித்தவள் கூற, அக்குழியில் தன்னை மறந்து வைத்திருந்தான் தன் முதல் முத்தத்தை. அவள் புகைப்படத்தில் அவனை ஈர்த்தது அவளின் கன்னத்து குழிதான். அவள் அதிர்ந்து அவனை நோக்குவாள் என இவன் எண்ணி அவளை பார்க்க, கண்மூடி அம்முத்தத்தை ரசித்தவள் I love you Siva என்றாள் தன் காதலை. இப்போது அதிர்வது அவன் முறையாயிற்று. இன்பமாய் அதிர்ந்து போனான் அவன். திருமணம் நிச்சயித்த நாளிலிருந்து ராமஜெயம் போல் இவளை எண்ணியே சிவாஜெயம் செய்து கொண்டிருந்தவளாயிற்றே. ஆகையால் சிவா யாரோ ஒருவனாய் அந்நியமாய் தோன்றவில்லை அவளுக்கு. அதனாலேயே தன்னையும் அறியாமல் தன் காதலை கூறியிருந்தாள் அவனிடம். கண் திறந்து அவனின் அதிர்ந்த முகத்தை பார்த்தவள், நான் லவ் சொன்னேங்கிறதுக்காக நீங்களும் இப்போவே லவ் சொல்லணுன்னெல்லாம் நான் நினைக்க மாட்டேங்க. என்னால் எதையும் மனசில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் என் மனசுக்கு நெருக்கமானவங்க கிட்ட என்னால் எதையும் மறைக்கவும் முடியாது. அதான் சொல்லிட்டேன். நீங்கள் ஹஸ்பண்ட்னு மைண்டில் ஃபிக்ஸ் ஆனதால் வந்த லவ்வுன்னு கூட தெரியாது. ஆனால் உங்களை பிடிக்கும். உங்களை மட்டும்தான் இப்படி இறுக்கி அணைச்சிக்கணும், நெஞ்சில் சாஞ்சு படுத்துக்கணுங்கிற அளவுக்கு பிடிக்கும். உங்களுக்கு எப்போ என் மேலே அவ்வளோ காதல் வருதோ அப்போ சொன்னால் போதும் என்று அவள் அவனின் விழி நோக்கி பேசிக்கொண்டிருக்க, கண்மணிமா சாப்பிட வாங்க ரெண்டு பேரும் என்று அழைத்தார் அவளின் அத்தை சிவகாமி. அச்சோ அத்தை கூப்பிடுறாங்க, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்துடுங்க என மனதில் ஏற்பட்ட நிம்மதியுடன் கூடிய பரவசத்தில் துள்ளி குதித்து சென்றாள் அவள். அவள் சென்றதும் தன் தலையை உலுக்கி கொண்டு நிகழ்வுலகிற்கு வந்தான் அவன். தன்னை இப்படி காதலிக்கும் ஒரு பெண்ணா? என்னமோ ஒருவித மிதப்பாய், அவனின் தொழிலில் அவன் சாதித்ததை விட பெருமைக்குரிய தருணமாய், கர்வமாய், பூரிப்பாய், கலவையான உணர்வாய் உணர்ந்தான் அவன். அவள் காதல் உரைத்த இந்நாள் நினைவடுக்கில் சேமிக்க தோன்றியது அவனுக்கு. அவகிட்ட நான் பேச வந்தது என்ன? இப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தது என்ன? ஐயோ கடவுளே, அவன் என் கிட்ட வந்தாலே எல்லாத்தையும் மறக்கடிச்சிடுவா போலையே என புலம்பிக் கொண்டே எழுந்தவன் ஆடை மாற்றிக்கொண்டு உண்ணச் சென்றான்.
உணவு உண்டு முடித்து உறங்கவென இருவரும் தங்கள் அறைக்கு வர ஆசையாய் அவளை பார்த்திருந்தான் அவன். அவன் பார்வையின் பொருளை உணர்ந்தவள், நான் தான் உங்களை லவ் பண்ணுறேன், நீங்கள் இன்னும் என்னை லவ் பண்ணல, அதனால உங்களுக்கும் அந்த லவ் வந்த பிறகுதான் மற்றதெல்லாம் என்று அவனின் பார்வையை ஊடுருவி அவள் கூற, வாய்க்குள்ளேயே சிரித்து கொண்டவன், நான் உன்னை லவ் பண்ணலன்னு உனக்கு எப்படி தெரியும் என்று அவன் கேட்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், அது கண்டிப்பாக இன்னும் காதலாக மாறல உங்கள் மனசில். அப்படி காதலாக மாறி இருந்தால் கண்டிப்பாக என்னை திட்டின அப்புறம் உங்களால் தூங்கி இருக்க முடியாது. அது நியாயமான கோவமாகவே இருந்தாலும் என் வலியை பார்த்து உங்கள் மனசு வலிச்சிருக்கும். ஐயோ திட்டிட்டோமே, உங்கள் மேலேயே உங்களுக்கு கோவம் வரும். இப்படிலாம் தோணும்போது தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு. ஆனால் நீங்கள் சொல்லாமலே உங்கள் காதில் நான் ஃபீல் பண்ணுவேன். அப்போ நம்ம வாழ்க்கையை ஸ்டார்ட் செய்யலாம் என்று உரைத்து படுத்தவள் இன்றைய இலகுவான மனநிலையில் படுத்ததும் உறங்கியும் விட்டாள். அடியே என் கருப்பட்டி பொண்ணே, உன்னை திட்டிட்டு நான் நிம்மதியாக தூங்கினேன்னு நினைக்கிறியா? உன்னோட கவலை என்னை பாதிக்கலன்னு நினைக்கிறியா? மஞ்ச கயிறு மேஜிக் பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை பசங்களுக்கும் உண்டு தங்கம். நீ என் மனைவி ஆனதுலேருந்து உன்னை நான் ஹர்ட் செய்கிற ஒவ்வொரு நேரமும் நானும் தான் அதே வலியை சுமக்கிறேன்டி. நீ சொன்னது போல் நான் சொல்லாமலே என் காதில் நீ ஃபீல் பண்ண வைக்கிறேன். கணவனா இதுதான் என் முதல் வேலை கருப்பட்டி பொண்ணு என்று அவன் மனதிற்குள் அவளிடம் பேசிக்கொண்டே தன்னை மறந்து நித்திரைக்கு சென்றான். மறுநாள் இன்றைய இலகு நிலைக்கு நேரெதிராய் இருந்தது இவர்களின் மனநிலை. மறுநாள் எழுந்தது முதல் கண்மணி என்று அவளின் பெயரையே விழித்து கொண்டிருந்தான் சிவா. அவன் அறையில் பொருட்களை அடுக்கி வைக்கிறேன் என இவள் செய்த வேலையில் எந்த பொருள் எங்கே இருக்கிறது என தெரியாமல் அல்லாடி கொண்டிருந்தான் அவன். கண்மணி என்று அழைத்தான் அவளை. எரிச்சல் நிரம்பி இருந்தது அவன் குரலில். இதோ வந்துட்டேங்க. தன் அத்தையின் மூட்டு வலி குறையை அவரின் காலில் எண்ணெயை தேய்த்து கொண்டிருந்தவள் அவன் அழைப்புக்கு மறுபதில் கூறி அந்த எண்ணெய் கையுடனேயே அவன் முன் போய் நின்றாள். என் லேப்டாப் சார்ஜர் எங்க? உன்னை யாரும் எல்லாத்தையும் இடம் மாற்றி வைக்க சொன்னது? காலையிலேருந்து எல்லாத்தையும் என்னை தேட வச்சிருக்க நீ என கோபமாய் அவளை பார்த்து உரைத்தான். இதோ இங்கே தாங்க எடுத்து வச்சேன் என்று அவள் தன் கை எண்ணெயாய் இருப்பதை மறந்து அவனின் வெள்ளை சட்டைக்கு அடியில் கிடந்த அந்த சார்ஜரை தன் கையால் எடுத்து கொடுக்க அவனின் வெள்ளை சட்டையில் எண்ணெய் சற்றே ஒட்டி கொண்டது. இதை கண்டவனின் கோபம் சிகரத்தை தொட, அறிவிருக்கடி உனக்கு என்று அவன் திட்டத் தொடங்க, ஆமாம் எப்போ பார்த்தாலும் அறிவிருக்கானே கேட்கறது, இவர்கிட்ட நிறைய இருந்தால் எனக்கு ஷேர் செய்ய வேண்டியது தானே என மனதிற்குள் அவனுக்கு கவுண்டர் கொடுத்து கொண்டு திட்டு வாங்கும் பிள்ளையின் முகபாவனையில் அமைதியாய் நின்றிருந்தாள். ஐயோ என் ஃபேவரட் ஷர்ட் இப்படி பண்ணிட்டியே, என் கண்ணு முன்னாடி நிற்காத, போ இங்கிருந்து, இல்லைன்னா உன்னை என்ன செய்வேன்னு தெரியாது என கர்ஜித்தான். உயிரற்ற பொருளுக்காக உயிருள்ள ஜீவனை கடும் சொற்களால் காயப்படுத்தும் கோபம். அந்நொடி அக்கோபத்தை அடக்கி நிதானம் வரும் வரை அமைதி காத்தால் பிறரை காயப்படுத்தும் நம் செயலை தவிர்க்கலாமே.
ஏதும் கூறாது அமைதியாய் சென்று விட்டாள் கண்மணி. தன் அத்தையிடம் விட்ட வேலையை தொடர்ந்த அவள் அவருக்கு வெந்நீர் ஒத்தடம் கொடுத்து அவரின் வலியை வெகுவாய் குறைக்க செய்து உறங்க வைத்தாள். ஏனோ மீண்டும் அந்த அறைக்கு போக மனம் வராமல் தன் மனதை திசை திருப்பும் பொருட்டு சமையல் அறைக்கு சென்றாள். வீட்டில் அனைத்து வேலைக்கும் வேலையாள் வைத்திருந்தான் சிவா. சிவகாமி வீட்டின் பராமரிப்பை கவனித்துக் கொண்டிருந்தார். கண்மணி வந்ததும் அவளிடம் ஒப்படைத்து விட்டார் அந்த வேலையை. தனது அறையில் தன் தொழில் வேலையில் மூழ்கியிருந்தவன் மனமோ கண்மணியையே சுற்றி வந்தது. தொழில் வேலை என்று வந்துவிட்டால் தன்னை சுற்றி எது நடந்தாலும் அவனின் கவனம் அவ்வேலையில் மட்டுமே இருக்கும். அவன் வேலை நிமித்தமாய் கோபம் கொண்டு பலரையும் பல நேரம் கடிந்து கொண்டு இருக்கிறான். திட்டிவிட்டு மீண்டும் தன் வேலையில் மூழ்கி போவான். இதுவரை எவரையும் திட்டியதற்காக வருந்தியதில்லை அவன். ஆனால் அந்த முதலிரவிலிருந்து கண்மணியை கோபத்தில் திட்டும் போதெல்லாம் இவன் மனமும் காயப்பட்டுதான் போனது. இன்று அவ்வலியை வெகுவாகவே உணர்ந்தான் அவன். மனம் பாரமாய் உணர்ந்தான். ஆயினும் டில்லியின் புது அலுவலக வேலை அவனின் கழுத்தை நெரிக்க, அவ்வேலைகள் அவனை உள்ளிழுத்து கொள்ள அதில் மூழ்கிப் போனான். பசி என்ற உணர்வு அவன் வயிற்றில் தோன்றிய நேரம் தன் வேலையை விட்டு நிகழ்வுலகத்திற்கு வந்தான். கடிகாரத்தை பார்க்க மணி மதியம் 1 என காண்பிக்கவும் முகப்பறைக்கு வந்தான். சிவகாமி அப்போதுதான் உறக்கம் கலைந்து வந்தார். அம்மா பசிக்குதும்மா என்று உரைத்து உணவு மேஜையில் அமர்ந்து கண்மணி எங்கே என சுற்றுமுற்றும் பார்த்தான். உணவு பாத்திரங்களை சமையல் அறையிலிருந்து எடுத்து கொண்டு வந்தாள் கண்மணி. மேஜையில் அடுக்கத் தொடங்கிய கண்மணி, அத்தை சாப்பாடு ரெடி, நீங்க பரிமாறுங்க, நான் எடுத்து வந்து வைக்கிறேன் என கூறி அவள் செல்ல பார்க்க, பாத்திரம் அடுக்கி வைக்கும் அவளையே கண் சிமிட்டாது பார்த்திருந்த சிவாவை கண்ட சிவகாமி, கண்மணி நீ பரிமாறுமா, வசந்தாவை எடுத்துட்டு வர சொல்லு, நீ ஏன் அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க என கூறி அவளை பரிமாற வைத்தார் அவர். வசந்தா அவர்களின் வீட்டில் சமையல் வேலை செய்பவர். அவளின் வாடிய முகம் அவன் மனதை வாட்ட, அவளை சமாதானம் செய்ய எண்ணியவன் அவள் முகத்தையே பார்த்திருக்க, அவளோ அவன் முகத்தை சற்றும் காணாது பரிமாறிக்கொண்டிருந்தாள். நீயும் எங்க கூட உட்கார்ந்து சாப்பிடுமா என்று அவர் கூற, இல்ல அத்தை எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்றேன் என கூறி அவர்களை உண்ண வைத்தாள். அவளை சாப்பிட கூறவென அவன் வாயெடுத்த வேலை அவன் கைபேசி அழைக்க, அவளிடம் கவனம் செலுத்த இயலாது அவன் வேலை தடுத்து இழுக்க, கைபேசியில் பேசிக்கொண்டே உணவு உண்டவன் தன் வேலையில் மூழ்கிப் போனான்.